Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாத பௌர்ணமி. அனைவருக்குமே இன்றைய நாளுடைய பௌர்ணமி பற்றி தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல்லே நிறைய பௌர்ணமி பற்றி போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்த பாடே கிடையாது. நிறைய சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளை எல்லாமே சமாளிப்பதற்கு தெய்வத்துடைய அனுக்கிரகமும் தேவை. என்னதான் நாம் முயற்சி செய்தாலும் எல்லாமே நம்ம பக்கம் சாதகமாக இருந்தாலும் நமக்கு தீர்ப்பு, நமக்கு இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்கிறதுங்கிறது கண்டிப்பாக அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அந்த பெரிய விஷயத்தை ஈஸியாக பண்ணுவதற்கு ஒரு நெல்லிக்காய் இருந்தால் போதும். இன்று நெல்லிக்காயை வைத்து ஒரு பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை நாம் செய்கிறதுனால நம்மளுக்கு இழந்த சொத்துக்கள்லாம் மீட்டெடுக்க முடியுமா அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மெயினாக சொத்துக்கள் இருக்கிறவங்க அந்த இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்க நெல்லிக்காயை வைத்து பண்ண வேண்டிய அந்த ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. வெறும் ஒரு நெல்லிக்காய் இருந்தால் போதும், கண்டிப்பாக அந்த நல்லது நடக்கும். வாங்க, அது எப்படிங்கிறத முறையை வந்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம மனம் எங்கு செல்லும்? எங்கேயாவது கோவில் குளத்திற்கு சென்று வரலாமா? அப்படியாவது நம்ம துன்பத்திலிருந்து விடுபட முடியுமா என்று பலரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் யோசிச்சுட்டு இருப்போம். ஸோ கோவிலுக்கு சென்று சில வேண்டுதல்களை கூட வைப்போம். இது நடந்தால் இது நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சில வேண்டுதல்களை வைப்போம். எல்லாம் கரெக்டு தான். நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வரலாம். அதற்காக வாழ்க்கை முழுவதுமே கடினமாக கஷ்டப்படக்கூடிய நிலை உருவானால் என்ன செய்வது? நம்ம மனம் எங்கு செல்லும்? அப்போ தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு ரொம்ப வலிக்கும். எங்காவது கோவில் குளத்துக்கு சென்று வரலாம், அப்படியாவது நம்ம துன்பத்திலிருந்து விடுபட முடியுமா என்று நம்ம யோசித்து சில விஷயங்கள் செய்வோம். ஆனால் அப்பயும் சில டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவிலுக்கு போனாலும் நம்ம தலையெழுத்து மாறாது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம வீட்டில் நாம் என்ன செய்தால் நம்ம துன்பங்கள் நீங்கி இழந்த அனைத்தும் மீண்டும் வரும் என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்று அதற்கான ஒரு நாள். நம்ம இழந்த அனைத்தையும் நம்ம திரும்ப பெறுவதற்கு இன்று பௌர்ணமி வந்திருக்கு. இந்த பௌர்ணமி பனிரெண்டு மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் மிக பிரகாசமான ஒரு பௌர்ணமி. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய விசித்திர நட்சத்திர பௌர்ணமி. இன்று இந்த விளக்கேற்றுவது உங்களுக்கு தைரியத்தை மட்டும் இல்லாமல் இழந்த அனைத்தையும் பெற்றுத்தரும். ஸோ இன்று விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
பூஜை ரூமில் இரண்டு விளக்குகள் இன்று நாம் ஏற்ற வேண்டும். இதே போல் இன்று வாசல்லையும் இரண்டு விளக்கு ஏற்ற வேண்டும். நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று நெய் விளக்கு ஏற்றுவது அவ்வளவு நல்லது. அது எப்படி நெல்லிக்காயில் நெய் விளக்கு ஏற்றுவது என நினைக்கிறீங்கல்ல, அதை இப்போ இந்த வீடியோவில் கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நெல்லிக்காயை இன்று வாங்கி அதில் விளக்கேற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதாவது காட்டு நெல்லிக்காய் உள்ளது அல்லவா, அதனை வாங்கி மேற்புறமாக சற்று பள்ளமாக தோண்டி கொள்ளுங்க. அதே போன்று கீழ்ப்புறம் சற்று தட்டையாக இருக்கக்கூடிய அளவிற்கு வெட்டி எடுத்து விடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, நாம் விளக்கு தயார் பண்ணிட்டோம். பின்னர் காட்டன் கொண்டு நெய்யில் நனைத்து பின்னர் அதனை நெல்லிக்காயில் வைத்து விளக்கேற்றுங்க. ஸோ நெல்லிக்காய்க்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து வைத்துடணும். இதே போன்று இன்று நாம் எண்ணெய் விளக்கு கூட ஏற்றலாம். இன்று நாம் எண்ணெய் விளக்கு ஏற்றுறதுனாலையும் எந்த பாதிப்பும் கிடையாது. நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. நெய் விளக்கு இல்லை அப்படிங்கிறவங்க எண்ணெய் விளக்கு இன்றைய நாள் ஏற்றுனா கூட இழந்ததை மீண்டும் பெற முடியும். ஏன்னா நெல்லிக்காயில் நாம் ஏற்றுறோம், அதனால் நாம் இழந்ததை பெற முடியும். ஸோ இந்த நெல்லிக்காய் தீபத்தை உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து இன்று நீங்கள் வீட்டில் வந்து ஏற்றணும். மெயினாக இந்த விளக்கேற்றி விட்டு நீங்கள் வானத்தில் தெரியக்கூடிய நிலவை வந்து தரிசனம் பண்ணணும். ஏன்னா இன்று நீங்கள் தரிசனம் பண்ணக்கூடிய அந்த நிலவுடைய மூலியமாக தான் உங்களுடைய எல்லா விதமான இழந்த சொத்துக்களையும் மீட்டெடுக்க முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இன்று நெல்லிக்காய் தீபம் ஏற்றுனதுக்கு பின்னாடி நிலவை வந்து தரிசனம் பண்ணும். இந்த தீபம் ஏற்றக்கூடிய இன்றைய இந்த சக்தி நிறைந்த நாள் வந்து கரெக்டாக மாலையில் ஐந்து நிமிஷம்தான் இருக்குது. மாலையில் சரியாக ஆறரைக்கு நிலா தெரிஞ்சிடும். ஆறரையிலிருந்து ஆறு நாற்பத்தஞ்சு அந்த பதினைந்து நிமிஷம்தான் நமக்கு டைம் இருக்குது. அந்த நேரத்தில் ஏற்றிட்டு நம்ம வானத்தை பார்த்தா தான் நம்ம இழந்ததை எல்லாமே மீட்க முடியும். சொத்துக்கள் மட்டும் கிடையாது, சிரிப்பு எல்லாமே வந்து நாம் மீட்க முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து அந்த பதினைந்து நிமிடத்தை இன்று மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைய வைகாசி பௌர்ணமியில் நாம் இழந்த எல்லாத்தையுமே மீட்டெடுப்பதற்கு நெல்லிக்காயை கொண்டு ஏற்ற வேண்டிய மிகப்பெரிய ஒரு பரிகாரமே இந்த பரிகாரம் தாங்க. மேலும் இதனை தொடர்ந்து இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய வைகாசியில் நிறைய விசேஷங்கள் வந்து இருக்குங்க. அதில் இந்த மாத பௌர்ணமியில் முருகனை வணங்குறது, முழு நிலவுல வழிபாடு செய்யக்கூடிய தெய்வங்கள் வேற என்னென்ன இருக்குது இன்றைய நாளுக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதையும் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே இந்து மதத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே மாற்றங்கள் ஏற்படும். அதுதான் அமாவாசை பௌர்ணமியாக கணக்கிடப்படுது.
நவக்கிரகங்கள்லேயே மனோகாரனாக கருதப்படக்கூடிய சந்திரன் தனது இருபத்தி எட்டு கலைகளோடு பிரகாசமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு நாள்னா அது முழு நிலவு நாளுங்க. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பூஜைகள் சிறப்பு வாய்ந்தவை. இன்று தாங்க வைகாசி மாத முழு நிலவு பௌர்ணமி நாள். அதனால தான் இந்த முழு பௌர்ணமி நாளை உங்களுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பரிகாரம் செய்து பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். பௌர்ணமிகளில் சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, அது சிறப்பாக வணங்கப்படுது. மனிதர்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை பதிவு செய்பவர் சித்திரகுப்தன். சித்திர மாதம் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தனை வணங்கும் போது கண்டிப்பாக நாம் செய்த பாவங்கள் எல்லாம் குறையும். சித்திர மாதத்தில் பிறந்தவங்க சித்ரா பௌர்ணமி என்று சித்திரகுப்தனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்து ஒரு நாலு பேருக்கு கொடுக்கணும். அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம தலையெழுத்தை மாற்ற செய்யும். அப்படி சித்ரா பௌர்ணமியை மிஸ் பண்ணவங்க இன்று வைகாசி பௌர்ணமியை மிஸ் பண்ணக்கூடாது. வைகாசி மாதம் வரக்கூடிய இன்றைய பௌர்ணமியானது வைகாசி விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இது வைகாசி விசாகோ, வைகாசி பௌர்ணமி, புத்த பூர்ணிமா என்று பல பெயர்கள் இன்றைய நாளுக்கு இருக்கு. வைகாசி மாத பௌர்ணமியான இன்றைய நாளில் சிவனுடைய மைந்தன் முருகன் அவதரித்திருக்கிறாரு. வைகாசி விசாக நாளான இன்று முருகன் கோவில்களில் கோலாகலமாக பூஜைகள் நடைபெறும். இன்றுதான் புத்த பௌர்ணமியாகவும் அனுசரிக்கப்படுகிறது. இது ரொம்ப வந்து ஒரு விசேஷமானதாக கருதப்படுது. ஸோ இந்த விசேஷமான இந்த பௌர்ணமியில் நம்மளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தை வர வேண்டி தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். குழந்தை வர வேணும்னு நினைக்கிறவங்க இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமானுக்கு முழு மனதோடு விரதம் இருக்கணும். ஸோ முழு மனதோடு விரதம் இருந்து முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுடைய அருள் பார்வையால் நம்மளுடைய எல்லா வகையான தொந்தரவுகளும் நீங்கி நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஸோ அப்படி இன்று வைகாசி மாத பௌர்ணமியில் குழந்தை இல்லாதவங்க விரதம் இருக்கணும் என்று சொல்லப்படுது. உங்களில் நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சிருக்கும். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு. சஷ்டியில் இருந்தால் எப்படி அகப்பை நிறையுமோ அதுக்கு ஈக்குவலாக இன்று நாம் முருகனை நினைத்து விரதம் இருந்தால் நம்மளுடைய கருப்பையில் முருகனே வந்து அவதரிப்பார் என்பது ஒரு ஐதீகம். அதனால் இன்றைய நாளை குழந்தை வர வேண்டுறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இன்றைய இதற்கப்புறம் உங்களுக்கு எப்படி டைம் இருக்கோ அதை பொறுத்து முருக வழிபாடு செய்யுங்க. பக்கத்தில் ஏதாவது ஒரு முருகன் கோவில் இருந்ததுன்னா அந்த முருகன் கோவிலுக்கு போங்க. அங்கே கண்டிப்பாக தல விருட்சமாக ஒரு மரமானது இருக்கும். அந்த மரத்தில் முருகனை வேண்டி இப்போ இந்த இமேஜில் காட்டுற மாதிரி தொட்டில் வந்து கட்டி பாருங்க. கண்டிப்பாக இந்த தொட்டில் கட்டுறதை நீங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இன்று மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த முக்கியமான சில தாள்கள் எல்லாமே சொன்னது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வைகாசி பௌர்ணமியுடைய சிறப்பையும் இன்று நெல்லிக்காயை ஒன்று வைத்து இழந்ததை எப்படியெல்லாம் மீட்கணுங்கிறதையும் தெரிஞ்சு கண்டிப்பாக இதை இன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டோம்.
அதாவது இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை அவங்க ட்ரை பண்ணி இன்று பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடுற புதிய அப்டேட்டான தகவல்களெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.